பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகியிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் 16ஆம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் 17ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் 12ஆம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். 4 கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், 4 கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு 17, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் 12ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ 40 வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே 15 வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி 80 வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? 25 வயசு 30 வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் மிதுன ராசியை பார்ப்போம்.
Mithuna rasi அப்படின்னா ஆசிரியர் ராசி அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன். ஆசிரியர் அப்படின்னா ஆசிரியராக இருப்பாங்க, அல்ல ஜோசியராக இருப்பாங்க, இல்லைன்னா பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா புதன்னா கணக்கு, அதாவது ஆடிட்டர், ஆடிட்டிங். ஆசிரியராக இருந்தால் மேக்ஸ் டீச்சராக இருப்பாங்க. சரி, இதெல்லாம் ஒரு நாளைக்கு விரிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் ராசியான பலன், ராசிக்கான பலன், இதெல்லாம் பார்ப்போம் ஒரு நாளைக்கு. சரி, இப்போ இந்த மாதம் எப்படி சார் இருக்குன்னா சூப்பர். ஏன்? ராசிநாதன் புதன் 4ஆம் இடத்துல போய் எப்படி இருக்காரு? உச்சமா இருக்கார். எப்பவுமே ராசிநாதனோ லக்னாதிபதியோ 5ஆம் வீட்டு அதிபதியோ 9ஆம் வீட்டு அதிபதியோ உச்சமா இருந்தா அந்த ஜாதகம் ஜெயிக்கும். இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த மாசம் உங்க புதன்? மிதுன ராசின்னு அதிபதி யாரு? புதன் தான். அவர் எங்க இருக்காரு? 3ஆம் இடத்துலையும் நல்லா தான் இருந்தாரு. சூரியன் வீட்டுல சூரியனோட பவர்ஃபுல்லா தான் இருந்தாரு. ஆனா இப்போ 4ஆம் இடத்துக்கு வந்து திக்பலம், உச்ச பலத்தை அடைகிறாரு. யார் கூட சேர்ந்து அடைகிறாரு? சூரியனோட அடைகிறாரு. சூரியன்னா யாரு? முயற்சி, மாற்றம், வெளிச்சம், புகழ், புகழ்ச்சி எல்லாம் சூரியன் தான். அப்போ இந்த மாசம் செப்டம்பர் மாசம் சூப்பரோ சூப்பர். யாருக்குன்னா மிதுன ராசிக்கு. என்ன காரணம்? 3ஆம் இடம் என்பது மாற்றம், 4ஆம் இடம் என்பது இருப்பிடம். அப்படின்னா 4ஆம் இடம்னா வீடு, 4ஆம் இடம்னா வாகனம், 4ஆம் இடம்னா சொத்து, 4ஆம் இடம்னா பூமி, மனை, வாகனம். அப்போ 3னா மாற்றம், 4ன்னா வீடு. அப்ப இடம் மாத்திக்கலாமா சார்? வீடு மாத்திக்கலாமான்னா மாத்திக்கலாம் சார். வண்டி மாத்திக்கலாமா? ஏன்னா 4ஆம் இடம் தான் வண்டி வாகனம். 3 கூடிய சூரியன் 4ஆம் வீட்டில இருந்து புதன் உச்சமா இருந்தா ஒரு 2 வீலரை மாத்திக்கிறேன் சார், ஒரு காரை மாத்திக்கிறேன் சார்னா மாத்திக்கலாம் சார். புதன்னா விவசாயம், பச்சை பச்சைன்னு இருக்கிற பூமி. அப்ப பூமி புதன்னா பெரிய ரியல் எஸ்டேட்டு, பெரிய சதுப்பு நிலம், நான் சேல்ஸ் பண்ணணும், ரியல் எஸ்டேட் பண்ண வரனா பண்ணிக்கலாம். ஆக 4ஆம் இடம் சிறப்பு. அம்மா நல்லா இருப்பாங்க, அம்மா சொந்த முயற்சியில முன்னுக்கு வருவாங்க, அம்மாவுக்கு மருத்துவ செலவு குறையும். 4 அப்படின்னா இருப்பிடம். அப்போ 3ஆம் இடத்துக்கு 2, தம்பிக்கு 2ல புதன் உச்சம் ஆகும்போது அவருக்கு ஆரம்ப கல்வி நல்லா இருக்கும், +2 வரைக்கும் சிறப்பா இருக்கும். அதை விட சிறப்பு 3ஆம் இடத்துல யார் இருக்கா? கேதுவும் சுக்கிரனும் இருக்கு. பொதுவா சுக்கிரன் 3ல இருக்கக்கூடாது, ஆனா கேது பகவானோட சேர்ந்து இருக்கு. அப்ப கேதுனா 3ஆம் இடம் முயற்சி, அதுல கேது இருந்தா அபரிமிதமான முயற்சி, ஒரு தனி தைரியம் கிடைக்கும் சார். தனி தைரியம், வீரியம், கேபிட்டல், கமிஷன் எல்லாம் 3ஆம் இடம். செல்போன் 3ஆம் இடம், பத்திரிகை துறை 3ஆம் இடம். அங்கே போய் கேது இருக்கு. அப்போ தைரியமாக இருப்பீங்க, வீரியமாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. சூப்பர். சுக்கிரன் சேருதே உங்கள் பிள்ளைங்களுக்கு அது 3ஆம் இடம் மாற்றம். சுக்கிரன் 5 குழந்தை. அப்போ நல்ல காலேஜில் இடமாற்றம் கிடைக்கும், நல்ல ஸ்கூலில் இடமாற்றம் கிடைக்கும். உங்கள் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா அவங்க வந்து வீடு மாற்றுவாங்க, அவங்க சொத்து மாற்றுவாங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, செவ்வாய் 6ல் இருக்கா சார்? செவ்வாய் 5ல் இருக்கு. 5ஆம் இடங்கிறது செவ்வாய். உங்களுக்கு 6 கூடையவன் யாரு? வம்பு, வழக்கு, எதிரி இதெல்லாம் சொல்றது. அது போய் அதுக்கு 12ல மறையுது, நல்லது தானே. எதிரி மறைஞ்சா உங்களுக்கு நல்லது தானே. ஆனா 5ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கு. 5னா பூர்வ புண்ணியம், 5னா அதிர்ஷ்டம், செவ்வானா பூமி, ரியல் எஸ்டேட்டு, செங்கக்காலவா, இது அத்தனையிலையும் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். பத்தாவதுக்கு குரு பார்வையில செவ்வாய் இருக்கு, சகோதர ஒற்றுமை நல்லா இருக்கும், பூமி யோகம் உண்டு, வீடு கட்டலாம். அடுத்து செவ்வாய் 6 கூடையவராச்சே சார் அப்படின்னா கடன் குறையும், வியாதி குறையும். 6னா சர்வீஸு, நல்ல வேலை கிடைக்கும், அந்த வேலையில மாற்றம் உண்டு. ஏன் வெளியூர்ல இருந்தேன் சார், இப்போ டிரான்ஸ்ஃபருக்கு முயற்சி பண்ண வேணா பண்ணிக்கலாம். ஆக இந்த மாதம் முழுவதும் இந்த கிரகத்தினால யோகம் இருக்கு. சூரியன் புதன் ஒன்று சேரும்போது படிக்கிற பிள்ளைகளுக்கு யோகம், கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளுக்கு யோகம். 7 கூடிய குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால சூப்பர். செவ்வாயை பார்க்கறதுனால, மங்களகாரனை பார்க்கறதுனால திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. அடுத்து 9ல ராகு. 9னா தூர தேச பயணம், 9னா உபதேசம். அப்ப குரு பார்க்குது, வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் இருந்தால் இங்கே வரலாம், எந்த மாற்றமும் இல்லை. ராகுன்னா வேற மொழி பேசுறவங்க, ராகுன்னா வேற பாஷை பேசுறவங்க, ராகுன்னா அவங்கனால நமக்கு வருமானம். 9ல வக்ரமாயிட்டு இருக்காரு, இது அதோட சிறப்பு. 10னா தொழில், 9னா பாக்கியம், 9 10 தர்ம கர்மாதிபதி யோகம் நடக்குது. மைனஸுக்கே வேலை இல்லை, ஒரு மைனஸ் இருக்கு. இந்த கேது 3ஆம் பார்வையை உங்க ராசியை பார்க்குது. கேதுன்னா என்ன? ஞானம். கேதுன்னா என்ன? குழப்பம். நீங்க ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க 2 சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது இரட்டத்தன்மை உள்ள ராசி, அங்கே குருவே இருக்காரு. அப்ப குழப்பம் வேண்டாம், எடுக்கிற முடிவுகளில் தைரியமா எடுங்க, கன்ஃபியூஷன் வேண்டாம். அதே கேது தான் ஞானக்காரன், ஞானம் நல்லா இருக்கும், ஆன்மீக பயணம் இருக்கும். சுக்கிரனோட சேரும்போது மனைவியோட இணக்கமான உறவு நல்லா இருக்கும். சூரியன் வீடு அப்படிங்கிறதுனால அரசாங்கத்தில் ஒரு நல்ல ஞானம் கிடைக்கும். ஆக இந்த மாதம் முழுவதும் பலன்கள் நல்லா இருக்கு. மைனஸ் அப்படின்னா இந்த கேது ராசியை பார்க்கறத பார்க்கக்கூடாது, இந்த கேது செவ்வாயை பார்க்கறத பார்க்கக்கூடாது. அப்போ உங்களுக்கோ மனைவிக்கோ ஒரு மருத்துவ செலவு இருக்கு. 5ஆம் இடத்துல இருக்க செவ்வாய்னால கேது பார்க்கறதுனால சகோதரனுக்கோ யாருக்கோ சகோதரிக்கோ ஒரு இடமாற்றமோ மருத்துவ செலவு இருக்கு. இந்த ராகு மூணாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவனுக்கோ மனைவிக்கோ இடமாற்றம் இருக்கு. ஆக வீடு மாற்றம் இருக்கு. இந்த மைனஸ் இருக்குமே தவிர ஆனால் பொருளாதாரத்திலேயோ ஆரோக்கியத்திலேயோ வெற்றிலேயோ எந்த குறையும் இல்லை. மிதுன ராசிக்காரங்க 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 30ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அதில் கவனம். இப்போதான் சொன்னேன், மிதுன ராசினாலே டீச்சிங் பேங்கிங்கில் இருப்பீங்க, கவனமாக இருங்க. டூ வீலரில் கவனமாக போங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசியான colour light green, dark green, white, sky blue. பச்சை, கிளி பச்சை, ஒயிட்டு, ஸ்கை ப்ளூ, இந்த கலர்லாம் ராசியான கலரு, பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ராசியான நம்பர் கூட்டி எண் 5 வரணும் அல்லது 6 வரலாம். ஏன்னா சுக்கிரனுடைய நம்பர் 6, அதனால 6 வரலாம். 9, 8 ரெண்டுமே உங்களுக்கு ராசி தான். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதி சனி வர்றதுனால சொன்னேன். ஆனால் இருந்தாலும் 8ஆம் நம்பர் இன்னும் சூப்பர். ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றியே. மிதுன ராசிக்காரங்க ஜெயிக்க போறீங்க. ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி வரும். ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நீங்க வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. உயரமான இடத்துக்கு வாங்க. ஓம் நமச்சிவாய.